அம்மா கவனிங்கம்மா, கவனி. சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் பார்க்க போகிறோம். இதில் வெர்ப் ஃபார்ம் வந்து வினைச்சொல் எப்படி பயன்படுத்துறது வாக்கியத்தில்ங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். முக்கியமானது ரூட் வெர்ப் தான் பேஸ், எல்லாத்துக்குமே அடிப்படை இந்த ஆர்வி ரூட் வெர்ப் இதுதான். உதாரணத்துக்கு வந்து ட்ரிங்க்குங்கிற ஒரு வார்த்தையை கொடுத்துருக்கோம், ஒரு வினைச்சொல்லை கொடுத்துருக்கோம், ஒரு வெர்ப், ஒரு செயல், ஒரு வேலை. ட்ரிங்க்னா குடிக்கிறது. ரூட் வெர்ப்லேருந்து எப்பவுமே அது எந்த டென்ஸாக இருந்தாலும் ரூட் வெர்ப்லேருந்து மூணு வடிவத்துக்கு மாறும். V one, V two, V three. இப்போ நாம் பார்க்க போகிறது simple present tense. Simple present டென்ஸ்னாலே நாம் இந்த ரூட் வெர்ப்லேருந்து வி ஒன்னா ஃபார்ம் ஆயிருக்கு இல்லையா, இந்த ப்ரெசன்ட் வடிவத்தில் இருக்கு இல்லையா, அதை தான் பயன்படுத்த போகிறோம். எப்பவுமே ரூட் வெர்ப் என்னவோ அதுதான் வி ஒன்னா இருக்கும். ரூட் வெர்ப் என்னவோ அதுதான் வி ஒன்னா இருக்கும், ப்ரெசன்ட் ஃபார்மில் இருக்கும். ட்ரிங்க், ஓகேங்களா? இப்போ இதில் ஒரு சின்ன ரூல் என்னன்னா, சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் ஒரு வாக்கியத்தை உருவாக்கும் போது, சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் ஒரு வாக்கியத்தை உருவாக்கும் போது சப்ஜெக்ட்டுக்கு தகுந்த மாதிரி சப்ஜெக்ட்டுக்கு தகுந்த மாதிரி அந்த வினைச்சொல், அந்த வெர்பு வந்து எஸ்ஸோட சேரும், சில இடத்துல சேராது. எங்க எங்கன்னு பார்ப்போம். He, she, it அந்த வாக்கியத்தில் சப்ஜெக்டாக வந்ததுன்னா, அந்த வாக்கியம் ஆரம்பிக்கும் போது he, she, it வந்ததுன்னா வெர்போட அந்த வினைச்சொல்லோட அந்த வே அந்த வேலையோட அந்த செயலோட நாம் எஸ் சேர்க்கணும். ட்ரிங்க் அப்படின்னா ட்ரிங்க்ஸ்ன்னு சேர்க்கணும், ஈட் அப்படின்னா ஈட்ஸ்ன்னு சேர்க்கணும், வாக் அப்படின்னா வாக்ஸ்ன்னு சேர்க்கணும், ரன் அப்படின்னா ரன்ஸ்ன்னு சேர்க்கணும், கூட எஸ் சேர்க்கணும். அதுவே I, we, you, தே அப்படின்னு ஆரம்பிச்சதுன்னா வெர்ப் அந்த வினைச்சொல்லை மட்டும்தான் போடணும், கூட எஸ் சேர்க்கக்கூடாது. ட்ரிங்க்னா ட்ரிங்க், ரன்னா ரன், ஈட்னா ஈட், ஓகேங்களா? வாக்னா வாக், டாக்னா டாக், கூட எஸ் சேராது. இப்போ எக்ஸாம்பிளில் பார்த்தோம்னா வாங்க, சப்ஜெக்ட் கொடுத்துருக்கேன், ஆப்ஜெக்ட் காஃபின்னு கொடுத்துருக்கேன். He, she, it, I, we, you, they, ஓகேங்களா? ஹரிஷ் வாராஜா, ஹீங்கிறது சப்ஜெக்ட், காஃபிங்கிறது எந்த டென்ஸ் படிக்கிறோம்?
Object. Simple present tense.
Simple present டென்ஸா? Simple present டென்ஸ்னா ஜென்ரலாக ஒரு நிகழ்ச்சி நடந்ததை சொல்லுவோமா, நடக்க போகிறத சொல்லுவோமா?
இப்போ நட இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறது சார்.
ப்ரெசென்ட்ல நடக்கிறத சொல்ல போகிறோம், ஓகேங்களா? இந்த இடத்துல என்ன போடலாம்? வேற வினைச்சொல் என்ன போடலாம்? ட்ரிங்க் போடலாமா, ட்ரிங்க்ஸ் போடலாமா?
ட்ரிங்க்ஸ் போடணும்.
ட்ரிங்க்ஸ் போடலாமா? ஏன் ட்ரிங்க் போடக்கூடாதா?
சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில்
அங்கே அப்படியே கை வச்சு சொல்லு.
சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் வேர்போட எஸ் சேர்க்க மாட்டோம் சார்.
ஆ, எப்போ சேர்க்கணும்?
He, she, it வரும்போது வேர்போட எஸ் சேர்க்கலாம்.
சேர்க்கலாமா? இங்கே ட்ரிங்க்ஸ்ன்னு எழுதணும், எழுதணும்.
Okay, very good. சரி, he drinks coffee இங்கிலீஷில் சொல்லிட்டோம். இதை தமிழ் எப்படி சொல்லுவீங்க? He drinks coffee தமிழில்
அவன் கா காஃபியை குடித்தான். குடி குடிக்கிறான்.
பயம் இல்லாமல் சொல்லுங்க.
அவன் காஃபியை குடிக்கிறான்.
சரி, அவன் காஃபியை குடிக்கிறான். கரெக்டா தப்பாமா? அவன் காஃபியை குடிக்கிறான், ரைட்டா தப்பா? சத்தமா சொல்லுங்க. கரெக்டுங்களா? சரி, இந்த அவன்கிறத வந்து கொஞ்சம் பெரியவங்க மரியாதை கொடுக்குறோம். அப்ப சொல்லுங்க, தெளிவா உச்சரிக்கக்கூடிய ஒரு பத்து பேர் இருந்தா கூட எனக்கு ஆன்சர் ஓகே. தெளிவா சொல்லுங்க.
அவன் காஃபியை குடிக்கிறான்.
அதுனா எல்லாம் அவர் மட்டும் ஆரம்பிக்கிறீங்க, அதுக்கப்புறம் வாயை திறக்க மாட்டீங்க. சொல்லுங்க. குட், நீங்க கிளம்புங்க. அடுத்து வேற ஒருத்தர் வாங்க. ஓவியா வாடா. இந்த ஷீக்கு என்ன வரும் மென்ஷன் பண்ணுங்க, தெளிவா எழுதுங்க. ரைட், இதுக்கு என்ன அர்த்தம்?
She drinks coffee.
ஆ,
அவள் காஃபியை குடிக்கிறாள்.
காஃபியை குடிக்கிறாள்.
குடிக்கிறாள்.
Very good. அடுத்து வேற ஒருத்தர் யாருன்னா வாங்க. நீங்களே போட்டி போட்டு டக்குன்னு வாங்க, சீக்கிரம் வாங்க. சுதர்சன் வா ராஜா. நீங்க போங்கம்மா, தேங்க்யூம்மா. அடுத்தது அந்த இட்டுங்கிறது ஒரு பூனைக்குட்டி, ஒரு நாய்க்குட்டி, ஆ ஏதோ ஒரு குட்டி. ஆ நீங்க எழுதுங்க. ம் திரும்புங்க. It drinks coffee, இதுக்கு என்ன அர்த்தம்? இந்த இடத்துல கேட்னு வச்சுக்கோங்க. Cat drinks coffee. Okay,
பூனை காஃபியை குடி குடிக்கின்றது.
பூனை காஃபியை குடிக்கிறது. காஃபியோ பாலோ ஏதோ ஒன்று குடிக்கிறது. ஓகேங்களா? ரைட்டா? இங்கே he sheet வரும்போது வர்போட எஸ் சேரும். ரைட், நீங்க போகலாம். அடுத்து வேற யாருன்னா சீக்கிரம் வாங்க. அவினாஷ் ஓடி வா, சீக்கிரம் வாங்க. Thank you. Stop. ஆ என்ன வரும்? ரைட்டா? என்ன படிங்க.
I drink coffee.
I drink என்ன அர்த்தம்?
Coffee. நான் காஃபியை அவ நான் காஃபியை குடிக்கிறேன்.
சத்தமா சொல்லுங்க.
நான் காஃபியை குடிக்கிறேன்.
நான் ஆக்ஷனோட பண்ணுங்க.
காஃபியை குடிக்கிறேன். நான் காஃபியை குடிக்கிறேன்.
ரைட், குட். போங்க, அடுத்து வாங்க. எழுதுங்க.
சொல்லுங்க.
நாங்கள் காஃபி குடிக்கின்றோம்.
ஃபர்ஸ்ட் இங்கிலீஷில் சொல்லுங்க. இங்கே வாங்க, இங்கே வாங்க, சத்தமாக சொல்லுங்க.
We drink We drink coffee.
ஆ, அதுக்கு என்ன அர்த்தம்?
நாங்கள் காஃபியை குடிக்கின்றோம்.
நாங்கள் காஃபியை குடிக்கின்றோம்.
குடிக்கின்றோம்.
வெரி குட், போங்க. எஸ் வராதா?
No teacher.
ஏன் வராது?
I, we, you, they வந்தால் வேர்போட எஸ் வராது.
ஓகேங்களா? எந்த டென்ஸ்ல?
Simple present tense.
You may go now, thank you. சீக்கிரம் வாங்க. ம் சொல்லுங்க, தெளிவா சொல்லுங்க.
You drink coffee. You drink coffee.
ம் என்ன அர்த்தம்?
நீங்கள் காஃபி குடிக்கிறீர்கள்.
இந்த யூங்கிறது சிங்குலராகவும் பயன்படுத்தலாம், ப்ளூரலாகவும் பயன்படுத்தலாம். ஒருத்தராக இருந்தால் சின்ன பசங்களா இருக்கும்போது நீ காஃபி குடிக்கிறாயின்னு சொல்லலாம். இது சிங்குலராகவும் பயன்படுத்தலாம். இந்த யூங்கிறது சிங்குலருக்கும் பயன்படும், சொல்லுங்க, ப்ளூரலுக்கும் பயன்படும்.
Plural. Plural.
You drink coffee, நீ காஃபி குடிக்கிறாய் சின்னவனை சொல்லலாம். அதே மரியாதை கொடுக்குறோம், ஒருத்தர் தான், நீங்கள் காஃபி குடிக்கிறீர்கள். நிறைய பேர் இருக்காங்க, நீங்கள் காஃபி குடிக்கிறீர்கள், you drink காஃபின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அடுத்தது ம் வேற யாருன்னா வாங்க. வா வாமா, வா குமரன், வா வா ராஜா. உட்காருங்க. ம் எழுதுங்க. ம் சத்தமாக படிங்க.
They drink coffee.
அப்படின்னா
அவர்கள் காஃபியை குடிக்கிறார்கள்.
காஃபியை ப்ரெசண்டா, பாஸ்டா, ஃபியூச்சரா?
குடிக்கிறார்கள். ப்ரெசன்ட்.
ஓகே. ஏன் எஸ் போடல?
I, we, you, தேன்னு வந்தால் வெர்பு கூட எஸ் சேர்க்கக்கூடாது.
I, we, you, தேன் வந்தா வெர்பு கூட எஸ் சேர்க்கக்கூடாது. எந்த டென்ஸ்ல?
Simple present tense.
இதை மைண்ட்ல இருக்கணும். I, we, you, தே வந்தா வெர்போட எஸ் சேராது. எந்த டென்ஸ்லனா சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ்ல. ஏதாவது டவுட் இருக்கா?
No no teacher.
கிளியரா? கிளியரா சொல்லலாம். Thank you சொல்லிவிடு.
Thank you.